அடுத்து இன்னொரு விஷயம், அண்ணன் வந்து நம்ம ஐயா தேவர் அவர்களுக்கு புகழ் கூட்டம் நடத்தினார்ல, புகழ் வணக்க கூட்டம்.
ம்.
அதுல வந்து ஒரு வார்த்தை சொன்னாரு. என்னன்னா, சீமான் பெயரை சொல்லாம, நாம் தமிழர் கட்சி பெயரை உச்சரிக்காம ஒரு வலையொலி நடத்தி பாருங்கடான உடனே யாருக்கு கோவம் வந்துச்சோ இல்லையோ, சவுக்கு சங்கருக்கும் ஜெகதீச பாண்டியனுக்கும் கோவம் வந்துருச்சு.
ம். அவங்களுக்கு வந்து அவங்க ஆ அவங்களுக்கு அது பொழப்பு.
ரெண்டு பேரும் உட்காந்து சவுக்கு மீடியால பேசுறாங்க.
ஆ.
அப்ப சவுக்கு கேக்குறாங்க, இப்படி எல்லாம் ஒரு தலைவர் பேசலாமா, இது என்ன மாதிரியான பேச்சு அப்படின்னு.
ம். நீ தான் நல்லா பேசுவீலப்பா, பேசு. சீமான்ங்கிற வார்த்தையை உச்சரிக்காம நீ தான் பேசுவ.
ரெண்டாயிரத்தி இருபது பேசுவியா?
நீ தான் நல்லா பேசுவீலப்பா, பேசு.
அப்போ உனக்கு சுருக்குன்னு ஏறிடுச்சுல.
கண்டென்ட் எங்க இருந்து வருதுன்னு தெரியுதா உனக்கு இப்ப?
எங்க யாருக்கு சொல்றாரு, யாரு சொல்றாருங்கிறது உனக்கும் தெரியுது இது.
ஆ.
ஏன்னா இப்ப வந்து அவங்க சொல்ற விதமா சவுக்கு யோக்கிய மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லி நீ தான் வீடியோ வீடியோவா பேசிய பதிவு பண்ண, யூடியூப்ல ஃபுல்லா பேசின, எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசின. இன்னைக்கு நீ திமுக உட்காந்து எதிர்த்துக்கிட்டு பெண் நிறுவனம் அதை செய்யுது, அப்புறம் இன்னொரு நிறுவனம் அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய முகத்திரையை கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு உன் வெறுப்பை திமுக மேல கக்குற. நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்க்குதுன்னா அது கருத்தியலா அரசியலா எதிர்க்குது.
ம்.
நீ திமுகவை எதிர்க்கிற அப்படின்னா உன்னுடைய லாபம் கட்டாயிருச்சு, உன்னுடைய சுயநலம் அங்க கிடைக்கல, அதனால நீ எதிர்க்கிற அப்படிங்கிறப்ப இந்த அதுல ஒண்ணு சொல்றாங்க, மாத்தி மாத்தி பேசுறாரு. நீ தப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஓட்டு போட சொன்ன, இப்ப இருபத்தி ஆறுல அதிமுகவுக்கு நீ கூச்சா தூக்குற. நீ மாத்தி பேசுறியா, சீமான் மாத்தி மாத்தி பேசுறானா?
ம்.
இங்க எந்த தலைவன் தான் மாத்தி மாத்தி பேசல?
இல்ல, மாத்தி மாத்தி பேசுறதுல என்ன இருக்கு? அதாவது அரசியல்ல பொது வாழ்க்கையில வந்து நம்ம இருக்க போகும்போது, அரசியல்ல களங்கள் மாற போகும்போது கருத்துக்கள் மாறும்.
மாறும். ம் ஆமா.
களம் மாற போகும்போது கருத்து மாறும்.
ம்
காலம் மாறும்போது கருத்து மாறும்.
இப்ப நம்மளுக்கு இப்ப குழந்தைய அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க நம்ம குடும்பத்துல அப்படின்னா, மூத்தவன்ட்ட சொல்ற விஷயத்த சின்னவன்ட்ட சொல்ல மாட்டான், சின்னவன்ட்ட சொல்ற விஷயத்த மூத்தவன்ட்ட சொல்ல மாட்டான். அப்ப அண்ணன்ட்ட அப்படி பேசுற, தம்பிட்ட இப்படி பேசுற, அப்ப நீ எல்லாம் ஒரு தகப்பனான்னு கேக்குறதா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது அதான் சொல்றேன்ல, கல்வி படிக்க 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 பேச்சு மாறும்.
ம் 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 ஆமா மாறும்.
களம் மாற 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 கருத்துக்கள் மாறும்.
ம்
காலம் மாறும் போதும் கருத்துக்கள் மாறும்.
ம்
கருத்துக்கள் ஒரே மாதிரி பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தல.
ஆ மாறி மாறி பேசக்கூடாது அப்படின்னா ஒண்ணு நம்ம இறை தூதரா இருக்கணும்.
இல்ல, ஆன்மீக சொற்பொழிவு ஆன்மீக சொ ஆன்மீக சொற்பொழிவு தான் ஒரு இறையை பேசி, அந்த இறையினுடைய சிறப்புகளை பேசி, அதுக்கப்புறம் அதனால வரக்கூடிய நல்லதை பேசி, தீமையை பேசி அப்படியே போக முடியும்.
ம் அது ஒரே கண்டென்ட்.
அது ஒரே கண்டென்ட்.
ஆமா.
இது அரசியல் நிகழ்வுல வரப்போகும்போது காலம் ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு நேற்று இருந்து கள களம் இன்னைக்கு இல்லை
ம் ம் ஆ இந்த சமூகத்துக்கு என்ன தேவை, இந்த சமூகத்துக்கு என்ன தேவை?
சார். நேற்று நேற்று நம்ம போன வீடியோ வெள்ளிக்கிழமை போட்டோமே, வெள்ளிக்கிழமை போட போகும்போது தா தாவேக்காண்ட ஒரு கட்சி இனிமேல் இருக்குமாங்கிற கேள்விக்குறியோட முடிச்சோம்.
ம் ம் முடிச்சோம்.
இன்னைக்கு இந்த தாமிகா தாவேக்கா களத்தில் நிற்கக்கூடிய பல்சை நம்ம பார்க்குறோம்.
ஆ ம் ம் ஆமா.
எல்லா பத்திரிகையாளர்களுமே அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இதுல இருந்து இதுல இருந்து எந்திரிச்சு வர்றது நீ வந்து தாவேக்காவுக்கு ரொம்ப சிரமம்ங்கிற மாதிரி கருத்துக்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
லேசா துளிர் விடுது மறுபடியும். ம் ஆமா ஆமா.
இப்போ இன்னைக்கு ட்ரெண்ட், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ட்ரெண்ட் மாறுது.
ம்
அப்ப ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு காலை மாலை என்ன செய்யுது, அரசியல் களம் மாறிட்டே இருக்க போகும்போது ஒரு தலைவனுடைய கருத்து மட்டும் எப்படி மாறாம இருக்கும்?
ம் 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 இல்ல சீமானை மட்டும் இப்ப நம்ம மேலப்பாளையத்துல நம்ம ஒரு நிகழ்வு நடத்தினோமே, கேள்வி பதில் நிகழ்வு. அதுல ஒரு பையன் கேட்டிருந்தான், அந்த திருநெல்வேலி பாஷைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்லாங்கு, அந்த தோரணையிலே கேட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
கேட்க போகும்போது சீமான் என்னப்பா அன்னைக்கு அப்படி பேசினாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, இவன் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காரு, இவருக்கு எப்படி நான் ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்டது பிஹைண்ட் வுட்ஸ் மூலியமா ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிருச்சு சமூக வலைதளங்கள்ல.
ம் ம். அதாவது அதாவது ஒரு கட்சியினுடைய அடிப்படை கொள்கை, அது மாறி இருக்கா?
இப்ப நம்ம ம் ம் அது மாறல.
பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிற கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு பல பல பதில்களை சொல்ல முடியும்.
அறிவுள்ளவனா இருந்தாலும் அதை பார்ப்பான். ம்.
யாரு பதில் சொல்றவன் அறிவாளியா இருந்தா ஒரு கேள்விக்கு பலதரப்பட்ட பதில்கள் சொல்ல முடியும்.
ம், ம். சொல்ல முடியும்.
ஏன்னு கேட்டா ஒரு நல்ல கேள்விதான் ஒரு நல்ல பதிலினுடைய பிரசவிக்கும் தாய்.
ம், ம், ம்.
அதை உணர்ந்தவர் அண்ணன்.
கேள்வி அ- அழகிய கேள்வி அழகிய பதிலை கே- கொடுக்கும்.
கே ஆமா. அப்ப ஒரு கேள்விக்கு தன் அறிவு பதில் சொல்லக்கூடிய ஆள் அறிவாளியா இருந்தால் பல பதில்கள் சொல்லலாம்.
ம். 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 சொல்லலாம்.
அதுல எங்க அண்ணன் அறிவாளி.
ம். வேற எந்த தலைவன் இந்த மாதிரி மக்களை சந்திச்சு கேள்வி கேட்க சொல்றான்?
அவர் மாதிரி த மற்ற ஆட்கள் மாதிரி தத்திகள் இல்லை அவரு.
அஹ், இல்ல இதே சீமான் இடத்துல மற்ற தலைவர்கள் நின்று என்னை கேள்வி கேளுங்கன்னா அந்த தலைவர்களுடைய நிலைமையை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
புரியுதா உங்களுக்கு? இப்ப பாருங்களேன், இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா வந்து பிஜேபியில பயணிக்கிறாங்க.
ம்.
அவங்க கொள்கை பிடிப்போட எந்த சமரசமின்றி அதுல நிக்கிறாங்க.
சரி.
ஒரு ப ஒரு படப்பிடிப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வு, ஒரு ஒளிநாடா வெளியிடுற நிகழ்வுல அம்மா வர்றாங்க, தமிழிசை அம்மா வர்றாங்க.
ம்.
அங்க போய் ஒரு சீமானும் கலந்துக்கிறாரு, அண்ணன் சீமானும் கலந்துக்கிறாருண்டா.
ம். ம்.
அங்க போய் பாசிசம் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பா பேசுவாரா?
ம். ஆ.
அவர் என்ன மேடை எறியாதவரா?
ம்.
அப்ப அங்க என்ன பேசுவாரு? அவர் ஒரு தமிழ் மகளா பார்ப்பார்.
ம். என்ன கூட்டத்துக்கு போயிருக்கோம், என்ன நிகழ்வுக்கு போயிருக்கோம்?
ஆ ஒரு தமிழ்நாட்டுல பிறந்து கடைக்கோடியில பிறந்து தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் இன்னைக்கு மத்தியத்தில் ஆழ்ந்துட்டு இருக்கிற ஒன்றிய கட்சியினுடைய ஒரு பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உறுப்பினராக இருந்து இன்னைக்கு பாண்டிச்சேரியினுடைய ஆளுநராக இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
பாண்டிச்சேரியினுடைய ஆளுநராக இருக்கிறது ஒரு தமிழ் மகள் இருக்கிறது உள்ளபடியே பெருமை.
அது அது ஆ.
அப்படிதான் அவர் அதை பார்ப்பார், அப்படித்தான் அதை பார்ப்பார்.
நம் இனம் சார்ந்தவள்ங்கிற அடிப்படையில பெருமை. ம். ம். ம்.
அங்க வந்து பிஜேபி வந்து எதிர்த்து பேசுறாரு, இங்க தமிழ் தேசிய பாராட்டி பேசுறாருன்னா நீ என்ன முட்டாளா?
ம். ம். அது என்ன?
நீ என்ன முட்டாளடா நீ? உனக்கு அது எந்த மேடையில என்ன பேசுறாரு, எதற்காக அதை பேசுறாரு தெரியாதா?
ம். ம். இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது உன் பெரியார் கத்துக் கொடுக்கலையா ஈவேரா?
இல்ல அந்த அளவுக்கு தெரியாதுல. அந்த அளவுக்கு தான் மகளுக்கு மகளுக்கு மனைவிக்குமே வித்தியாசம் தெரியல, அப்புறம் எப்படி தெரிய போகுது?
அதனாலதான் அதான் இப்ப இப்ப அதுக்கு ஒரு கண்டென்ட் வச்சிருக்கேன். எந்தெந்த தலைவர்கள்லாம் எப்படி எப்படி எல்லாம் மாத்தி மாத்தி பேசியிருக்காங்கிறத.
அது எந்த தலைவரும் நீங்க பண்ண முடியாது. அதாவது பல தலைவர்கள் எல்லாருமே அடிப்படை கொள்கையிலேயே மாறி இருக்கிறாங்க.
மாறி இருக்காங்க, மாறி இருக்காங்க.
ஆனா அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து தன்னுடைய தமிழ் தேசிய கொள்கையில எந்த மாற்றமும் இல்லை. கொள்கையில நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசல.
இல்ல, ஆமா ஆமா ஆமா. அதே கல்வி இலவசம்னா இன்னமும் கல்வி இலவசம் தான்.
மேடைகளுக்கு தகுந்தவாறு
அதே மருத்துவம் இலவசம்னா இன்னமும் இலவசம் தான்.
அரசியல்ல எதிர்க்க போகும்போது சமரசம் மட்டும் எதிர்ப்பாரு.
ம். ம்.
அரசியல் தாண்ட மேடைகள்ல அவங்க ஆளுமைகளை சந்திக்க போகும்போது ஒரு தமிழுக்கு தமிழனுக்குண்டே உன் உள்ளார்ந்த அந்த ஒரு அன்போட அந்த தாத்வீகத்தோட ஆமா அங்க என்னமோ பேசுவோம், அதோட பேசி கடந்து போவாங்க.
ம். ம். ஒரு திரைப்பட வெளியீடா அங்க என்ன பேசணுமோ அதை பேசுவாரு. ம்.
இதுதான் ஒரு ஒரு நல்ல தலைவருக்கு, ஒரு கல்வியறிவு உள்ள மனிதனுக்கு அழகு.
அழகு. ம். ம். ம்.
அதை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் செய்யறாரு. உனக்கு அதை விளங்கிக்கிறலண்டா நீ போய் விளங்கிக்க.
உனக்கு அது எரியுது.
இதை மாத்தி பேசுறதுல என்ன இருக்குதுல?
என்ன இருக்குது?
மாத்தி நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயம் இல்லைன்னு பேசுறாரா?
ஆமா, நான் இன்னைக்கு தனிச்சு நிக்க மாட்டேன், கூட்டணி வைக்க போறேன்னு சொன்னாரா?
நான் கூட்டணி வைக்கிறேன்னு பேசுறாரா?
அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கும் சொல்றாரு.
நான் சாதி வாரியா நீ வேட்பாளரை நிப்பாட்டுறேன், நீ நீ அப்படித்தான் நிப்பாட்ட போறேன்னு பேசுறாரா?
இல்ல ஸ்டாலின் அவர்கள் மாதிரி சிறைவாசிகளை விடுதலை செய்யறதுக்காவது என்னைய விட பேசுறாரா?
ம் ஸ்டாலின் சிறப்பான ஸ்டாலின் சிறப்பான ஆட்சி கொடுக்குறான்னு பேசுறாரா? பிஜேபி ஓரளவுக்கு ஏற்கலாம், காங்கிரஸை காட்டிலும் காங்கிரஸ் துரோகி, பிஜேபி வந்து நமக்கு ஓரளவுக்கு எதிரி தான் அப்படின்னு பேசுறாரா?
இல்லையே, அது மனித குலத்தின் எதிரினா எதிரி தான்.
இல்லையே. அதுகள்ல எந்த மாற்றமும் அவரு செய்யலையே. கட்சி கொள்கைகள் மேடைகள்ல போகும்போது கருத்துக்கள் மாறும்.
அவரு ம் ம்.
ஒரே நபர் ஆளுமை, அரசியல் ஆளுமையா இருப்பாங்க, திரை ஆளுமையா இருப்பாங்க, ஒரு சமுதாயத்துல ஒரு ஒரு சின்ன புரட்சியை செஞ்சிருப்பாங்கன்னா அந்த பத்தின மேடைகள்ல அதை பத்தி தான் பாராட்டி பேசிட முடியுமே தவிர அதை போய் சிறுமைப்படுத்தி பேசிட முடியாது.
ம். அதாவது நம்ம எல்லாம் ஒரு தூய அரசியலை கட்டி எழுப்பணும்னு வந்து சாக்கடையில விழுந்துட்டோம். சீமான் மட்டும் விழுகாம போய்கிட்டே இருக்கானே.
அதாவது இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்கன்னாங்க, நீங்க என்ன செய்யறாங்கடா, திராவிடம்டா என்னன்னு சொல்றதுக்கு மக்கள் மத்தியில் அவங்களுக்கு திராணி இல்லாததுனால, கட்சி கொள்கையை சொல்றதுக்கு, செஞ்சதை சொல்றதுக்கு, இனிமே செய்ய போறதை சொல்றதுக்கு அவங்களுக்கு வழிவகை இல்லாததுனால அதை விட்டு விட்டு மற்றதெல்லாம் சுத்தி உள்ளதப்பல பேசுறாங்க.
ம். ம்.
அவர் அதை செய்யறாரு, இவர் இதை செய்யறாரு.
ம், ம்.
நான் என்ன சொல்றேன், திமுக காரன் திமுக கொள்கையை பேசுப்பா.
ம், ம். திமுக கொள்கை தான் என்ன?
ஆ போன வட்டம் தேர்தலில் நீ வாங்கின தனித்த வாக்கு எவ்வளவு பேசுப்பா.
அதை சொல்லு முதல்ல.
இந்த வட்டம் தேர்தலில் நீ எவ்வளவு டார்கெட் பண்ணிருக்க அதை பேசுப்பா.
ம். ம்.
இப்ப நாம் தமிழர் ஒரு கட்சி வருகை வந்திருக்கு, இப்ப தாவே காணோன்னு வந்திருக்கு, இப்ப நம்மளுடைய வாக்கு சதவீதம் எதை எதை நோக்கி கொண்டு போக போறோம், மக்கள் திட்டங்களை எப்படி மாத்த போறோம், அதை பத்தி பேசுப்பா.
ம். ம்.
நீ ஏப்பா நீ ஏப்பா
மூணு எழுத்து இருக்குது. தி மு க. முதல்ல தி திராவிடம்னா என்னன்னு முதல்ல பேசி முடி, ஒரு முடிவுக்கு வா.
தேர்தல் நெருங்குது, ஒரு வருஷம் தேர்தல் வரப்போகுது, அறுபத்தி மூணு வருஷம் எழுபத்தி மூணு வருஷம் திராவிட ஆட்சி காலத்தினுடைய சாதனையை பேசுப்பா, கூட்டம் போட்டு அதை பேசு,
ஆ. பேசு. மு முன்னேற்றம், என்ன முன்னேற்றி இருக்க தமிழ்நாட்டுல அதை பேசு முதல்ல.
அதை பேசு.
க கழகம், என்னென்ன கழகம் எல்லாம் செஞ்சிருக்க நீ இந்த நாட்டுல அப்படிங்கிறதையும் முதல்ல பேசு.
ம் அதுல உங்க உங்க கட்சி கொள்கைகளை நீங்க பேசுங்க.
இப்ப நம்ம ஒரு ஷோ மாதிரி கொண்டு போவோம்.
ம்
எப்படின்னா, இந்த டிவி ஷோ நிகழ்ச்சியில எல்லாம் ஒவ்வொரு புகைப்படத்தை காமிச்ச உடனே அஹ், இவரை பத்தி உங்களுடைய கருத்துன்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி இப்ப நான் ஒவ்வொரு பேரா உங்கள்ட்ட சொல்லுவேன்.
ம் ம்
நீங்க அவர் என்னென்ன மாதிரியான மாத்தி மாத்தி பேசினாரு அப்படிங்கிறத நீங்க வரிசையா சொல்லணும்.
ம் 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 ட்ரை முடிஞ்ச மட்டும் ட்ரை பண்றேன்.
சரியா? முதல்ல அஹ், முடிஞ்ச அளவுக்கு நானும் உங்களுக்கு ம- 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 மறந்து போன கண்டென்ட்டை எடுத்து தர்றேன் உங்களுக்கு.
ம் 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 ம்
அதாவது சி என் அண்ணாதுரை.
அண்ணாதுரை பேச்சாளர், பேச்சாற்றல் மிக்கவர்.
ம். ஆமா. இல்ல இல்ல, அவர் என்ன மாத்தி பேசினாரு முன்னாடி?
அதான் பேச்சாற்றல் மிக்கவர் பேச்சாற்றல் மிக்கவர்னா அவர் தமிழ் மண்ணை சாராதவர்.
அஹ், ம்.
ரெண்டாவது வந்து முதல்ல அவர் திரா திராவிட கொள்கையில இருந்தார், இறைவன் இல்லைங்கிற கொள்கையில இருந்தார், கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்தார்.
ம். அஹ், கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்தார்.
அப்புறம் திராவிடத்தில் முழுமையாக வந்ததுக்கப்புறம் கட்சி தன்மை தலைமையில கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒன்றே குலம் குலம் ஒருவனே தேவன்ட்டு போயிட்டார், ஏற்றுட்டு போயிட்டாரு.
தேவன் அந்த கடவுள் கோட்பாடுக்கு வந்துட்டாரு. ம். ஏன்னா அரசியலுக்காக வேண்டி.
மாறிட்டார். ஆமா, அடிப்படை கொள்கையில அடிப்படை கொள்கையிலே மாறிட்டாரு.
ம். இப்ப சி என் அண்ணாதுரை மாத்தி மாத்தி பேசலையா?
இல்ல அந்த இது வந்து அடிப்படை கொள்கையிலேயே ஆஹ் புரியுது.
கொள்கையுமே மாத்திட்டார் அந்த அவரு.
அது அதையும் நம்ம இப்ப இவங்க சீமானந்தன் மேல வைக்கிற விமர்சனத்தையும் ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாது, விமர்சனத்துக்கிட்டே பக்கத்துல போக முடியாது.
பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
அது அடிப்படை கொள்கையே.
ஆமா ஆமா, மாறிடுச்சு.
ஆஹ் கடவுள் இல்லைங்கிறதும் ஒன்றே குலம் ஒருவனே தேவனுங்கிறதும் நேர் எதிர்முனையில பயணிக்கிறது, அது அரசியலை தீர்மானிக்கிறது.
கடவுள் மறுப்புல இருந்து கடவுள் கோட்பாட்டுக்கு வந்துட்டாரு. எதிர்மனை வந்துட்டாரு. ம்.
இப்ப திமுக அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்து பேசுவோம், அடுத்த தலைவர் யாருன்னு கேளுங்க.
அடுத்து அடுத்து கட்டுமரம் கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதியும் அதே கான்செப்ட் தான். எப்படின்னு கேட்டா முதல்ல தீகா சித்தாந்தத்துல இருந்தாரு, அது வந்து கருப்பு துண்டு அணிஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ, ஆமா. ம் ம்.
அதுக்கப்புறம் அந்த அதை வச்சு நம்ம இங்க தமிழ்நாட்டில் ஒன்று அரசு செய்ய முடியாது, நம்ம ஒரு புது கொள்கையை வந்து கட்டி அமைக்கணும்னா திராவிட கொள்கைகளை வந்து தனிப்பெரும் கட்சியா வந்தாரு.
வந்தாரு.
அதோட மஞ்சள் துண்டை மாத்தினாரு.
ஆமா.
மஞ்சள் துண்டை மாத்தினதோட என்ன செஞ்சுட்டாரு, சாதி மதம், அதாவது அவர் செய்ய மாட்டாரு, அதாவது வணக்க வழிபாடுகள் அவங்க மனைவியார் செய்வாங்க, அதை அவர் செய்ய சொல்லிக்கிடுவாரு.
ம். ஆ. செய்வாங்க. ம்.
அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் ஜோசியம் பார்க்கறதெல்லாம் கருணாநிதி பார்ப்பாரு.
அவருடைய முக்கியமான ஒரு வசனம், தமிழர்களே தமிழர்களே, நீ கடலில் தூக்கி வீசினாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன் அப்படின்னு சொன்னார். தமிழர்களுக்காக வேண்டி நான் கட்டுமரமாக கூட பயணிப்பேன் அப்படின்றாரு. அதே தமிழர்கள் ஈழத்துல சாக போகும்போது என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? உண்ணாவிரதம் வந்து ஏசியில உண்ணாவிரதம் இருந்தாரு.
இல்லை, அவர் அவர் வந்து எப்படின்னு கேட்டால், இப்போ அண்ணாதுரை அவர்களையாவது அந்த ஒரு சம்பவத்தில் அடிப்படை கொள்கையில மாறி தத்துவத்தை மாற்றி அப்படியே அரசியலுக்குள்ள புகுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப ம், ம்,
அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் நம்ம ஓரளவுக்கு ஏற்கக்கூடிய அரசியல்னு வச்சுக்கோங்க.
ம்,
ஆனால் கருணாநிதி அவர்கள் மாறினதெல்லாம் வந்து டோட்டலாக அடிப்படையில் தன் தோளில் போட்டிருந்த துண்டை மாற்றி கடவுள் இல்லைன்னு சொல்லுவார், சாதி இல்லைன்னு சொல்லுவார், சாதியை ஒழிப்புன்னு சொல்லுவார்.
ம், ம், ம்,
ஆனால் ஆதி திராவிட குடிமக்கள் இருக்கிற இடத்துல ஆதி திராவிட வேட்பாளரை போடுவார்.
ம், ம்,
பொது தொகுதியில் வந்து சீட்டு கொடுக்க மாட்டாங்க ஆதி திராவிடருக்கு, அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தொகுதியில தான் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
சென்னையிலேருந்து கூட்டி கொண்டு போய் கனிமொழியை கொண்டு போய் தூத்துக்குடியில் நிப்பாட்டுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த மாதிரி சாதிவாதிய இல்லை சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ற
ரொம்ப ரொம்ப டீப்பா போனோம்னா அவர்லாம் எம்புட்டோ மாத்தி மாத்தி பேசியிருக்காரு, செஞ்சிருக்காரு.
ஐயோ அவங்க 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 திமுகவினுடைய அடிப்படை தத்துவமே மாற்றம் தான்.
ம். ம். மாற்றம் தான்.
அது என்ன மக்களுடைய வாழ்வியல் மாற்றம் இல்லை, தன் கொள்கையில மாற்றம் தான்.
மாற்றம்னு சொல்லுவாங்க. அதாவது மாற்றம்னு சொல்லுவாங்க, ஏமாற்றத்தை செய்வாங்க.
ஆமா, அதாவது மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அ அதை சொல்லாம செய்வாங்க.
அந்த மாற்றம் வந்து அவங்க கட்சிக்குள்ள அவங்க அடிப்படை கொள்கைகளையே சமரசம் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
மது ஒழிப்புன்னு பேசுவாங்க, டாஸ்மார்க் வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. ம்.
அப்புறம் வந்து ஊழல் குற்றச்சாட்டு, லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்பம்பாங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயே ஊர்பட்ட ஊழல் இருக்கும், லஞ்சம் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி
சரி, அடுத்து போவோம். அ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அது விதை ஒன்று போட்டால் சுர ஒன்று முளைக்காது.
அ.
கருணாநிதி அப்படிங்க போகும்போது மயம் மட்டும் திடீர்னு பொத்துக்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
<laughs>
அப்பனை போல புள்ள, தாயை போல சேலை, அப்பனை போல புள்ள. அது
அந்த விஜய் டிவி நிகழ்ச்சியில கேட்கும்போது டிடியா யாரோ ஒருத்தவங்க கேட்பாங்க, அ உங்க குடும்பத்துல இருந்து அடுத்து யாரும் அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்னு. அப்ப அவர் சொல்லுவாரு, அ, அ, குடும்பத்துல இருந்து யாரும் அரசியலுக்குலாம் வர வாய்ப்பு இல்லை அப்படிம்பாங்க.
ஐயோ வாய்ப்பு இல்லை.
அப்ப பார்த்தா இன்னைக்கு மக மருமையன் அம்புட்டு பேர் இன்னைக்கு திமுகங்கிறது குடும்ப கட்சியாவே ஆகிப்போச்சு.
இல்லை, அதாவது வந்து அவங்க அதான் சொல்கிறேன்ல, அவர் அவர் கலைஞருடைய படிப்பினிலேருந்து வந்தவர் தானே.
ம்.
இவருக்கு வேற என்ன தெரியும் பாவம்.
ம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது பாவம்.
தெரியாது. ம்.
அவர் தகப்பனுடைய வழியில அமைச்சு கொடுத்த வழியில அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு, தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதான்.
அப்போ அவர் அவரே அரசியலுக்கு வர என்னைய கேட்டால் கருணாநிதியினுடைய கொள்கையின்படியே ஸ்டாலின் அரசியலுக்கு வர வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம்.
ஆனால் அதை கொண்டு வந்தாங்க.
அவர் உடல்நிலை சரியில்லாத போது அவரை கூட துணை முதலமைச்சர் அறிவிச்சிருக்கலாம்.
ஆமாம்.
ம், முதலமைச்சரா.
இப்போ அவர் அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கருணாநிதி மயன்ட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து அரசியலுக்கு வருவீங்களான்ட்டு.
ம்.
இல்லை இல்லை அடிப்படை ஆமாம் உதயநிதி ஸ்டாலின்ட்ட இல்லை இல்லை அவங்க வந்து அடிப்படையில் யார் மூத்த உறுப்பினர்கள் இருக்காங்களோ அவங்கள தான் வருவாங்க, கட்சியினுடைய கட் ஆமாம் கட்சியினுடைய கட்டமைப்பு அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
உதயநிதி ஸ்டாலின்ட்ட. ம். இந்த கட்சிக்காக வேண்டி உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, சீனியர் இருக்காங்க. அ.
கடைசியாக இப்போ துணை முதல்வர் வந்து உட்காந்துருக்காரு.
ம்.
அது போக இப்போ இன்பநிதி வந்துட்டாரு.
அ. அவர் துணை முதலமைச்சராக இருந்தது மட்டும் இல்லாம அவருடைய இப்ப சமீபத்துல ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாரு, என் கூட படிச்சவர் நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு, படிக்காததை நான் என்ன செஞ்சுட்டேன், துணை முதலமைச்சர் ஆயிட்டேன் அப்படின்னு.
ம் ம் ம்
அதான் இது வந்து காமராஜையே கேவலப்படுத்துற மாதிரி இருக்குது.
கலைஞர் இல்லை, அடிப்படை கல்வியவே கற்றுக்காம இருக்கிறீங்கன்னா அப்புறம் இதுதான் தான் பிள்ளையே படிக்க வைக்காம எப்படி ஊர் பிள்ளைய படிக்க வைப்பேன்?
அதானே. ஆ. முதல்ல இந்த திராவிடம் வந்து அவங்க குடும்பத்தை படிக்க வச்சிருக்கணும். ம். தமிழர்களுக்கு நாங்க தான் படிப்பு கொடுத்தோம், கல்வி கொடுத்தோம், படிக்க வச்சோன்னு சொல்றதை விட.
எப்படி அதை ஏற்றுக்கிறது?
ம்.
நீ எப்படி அப்புறம்
சரி, அதுக்கடுத்து வருவோம். அடுத்து அ, புரட்சி புயலா கிரேக்க புயல்னு சொல்லுவாங்க, ஐயா வைகோ அவர்கள்.
யாருங்க அது யாரு? ஐயோ ஐயா வைகோனுடைய பேச்சுக்கெல்லாம் இப்போ எடுத்து அவருடைய அவர் பேசுன ஐயோ அப்பா பாரசீக மன்னன் பீடியில் வாசித்தான் அப்படிம்பாரு.
<laughs> அவருக்கெல்லாம் ஒண்ணு ரெண்டா இருக்குது, ஊர் பட்டது இருக்குது. ஏ, ஏ.
ஐயோ நீ என்னன்னு சொல்லியா உன் கருத்தை? வரலாற்றை பேசுவார், உலக வரலாற்றை பேசுவார், புரட்சியாளர்களை பேசுவார், அதை பேசுவார், இதை பேசுவார். கடைசியா போய் திமுக போய் உட்காந்துருக்காரு.
இப்ப பொது எதிரி வர்றான், தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு திராவிடர்கள்லாம் ஒண்ணு சேரணும் அப்படின்ட்டாரு.
ம்
அன்னைக்கு ஐயா தேவர் அவர்களுடைய குரு பூஜை அன்னைக்கு சீமானை பார்த்து
இல்ல அதை கூட நம்ம கடந்து போயிடலாம், அதை கூட நம்ம கடந்து போயிடலாம்.
ம்.
தமிழின துரோகி கருணாநிதின்னு பேசிட்டு மறுபடியும் திமுக போய் கூட்டணி வச்சாரு பாருங்க.
அம்மாடி, அதை விடவா ஒரு மாத்தி செய்யறதுக்கும் மாத்தி பேசுறதுக்கும் ஒண்ணு வேணும் உதாரணம்.
இதையெல்லாம் வந்து
ம்.
அதை வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள.
முதல்ல ஸ்டாலின் அவர்களை வந்து தத்தின்னு முதல்ல அவர் தான் பயன்படுத்தினாரு.
ஆமாம் ஆமாம், அவர் சொல்லுவார்ல, பே பேட்டியில் கேட்பாங்க அவர்கிட்ட, ஸ்டாலின் வந்து உங்களை இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு.
ஆ, ஆ. ம்.
Is not at all matter for me அப்படிம்பாரு.
ம், ம்.
அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாது சார்.
ஆ. அப்புறம்
இந்த மாதிரி இலங்கையில பிரச்சனை அப்படின்னா எது சிலோன் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாரு.
சிலோன் பிரச்சனை.
அவ்வளவுதான் தமிழின தலைவருடைய மயன்.
ம், ம்.
அவர் தான் தமிழின தலைவர் யாரு? கலைஞருடைய மயன் அவர்.
அப்படி சொன்ன வைகோத்தை அப்புறம் கடைசியில முத ஸ்டாலினை முதலமைச்சராக்குவோம்னு சொல்லிட்டு நின்றாரு.
இன்னைக்கு போய் திமுக போய் என்னைய தாண்டி தான் முதலமைச்சர் ஆக்கணுங்கிற மாதிரி, அதாவது எங்களை தாண்டி தான் நீங்கள் திமுகவை அணுகணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்து பாதுகாத்து நின்றாரு.
ம், ம். வந்தாரு. ம்.
அதெல்லாம் வந்து அடிப்படை கொள்கையிலேயே மாட்டோம்.
அ, அடுத்து ம்.
அவர் பேசின பேச்சுக்கும் அவருடைய வீரியத்துக்கும் அவர் தமிழ் அவர் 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 கடந்து வந்த தமிழ் தேசியத்துக்கும் அடியே அப்பா நூறு சதவீதம் எதிர்மாறு. அது முதுமை முதுமை
அவர்லாம் வந்து ஒரு தடவையாவது இந்த நாட்டின் முதலமைச்சரா உட்கார்ந்திருக்க வேண்டியது.
அது இல்லை இல்லை எடுத்த கொள்கை.
அதாவது
அதாவது திமுகவோட போய் இருந்தால் உள்ளங்கையில வச்சு அப்படியே கசக்கி புழிஞ்சிருவாங்க, கடைசியாக தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
ஆ, ம். அவர் அவரே கெடுத்துக்கிட்டாரு. ம்.
தனித்துவம் இல்லாமல் திமுகவில் போய் இருந்தாலே அந்த கதை வரும். அது இப்போ இப்போ இஸ்லாமிய இயக்கங்கள் இப்போ போய் இந்த தமுமுக தன்னுடைய தகுதி இழந்திருக்குல்ல,
அதான். ம், ம், ம்.
அன்சாரி தமிம் அன்சாரி தன்னுடைய கட்சியினுடைய தகுதி இழந்திருக்காருல்ல, அவங்க எல்லாம் தன்னுடைய கட்சிக்கு காரணம் திமுக திமுக தோல்ல போய் துண்டா கிடந்தது தான்.
ம். சரி, ஜவாஹிருல்லா. ம், ம், ம். இப்படி போய் ஐக்கியமானது. ம், ம்.
எங்களை எப்படி வேணாலும் உதறி போட்டுக்கிறோங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டதுனால தான் இப்போ இந்த பிரச்சனை.
ம், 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 ம்.
நீ தனிச்சிருந்திருந்தீங்கன்னா ம்
எடுத்து வருது அவங்களுடைய பேரெல்லாம் நான் கேட்கிறேன். அடுத்து அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள்.
எழுச்சி தமிழர் திருமா அவர் தமிழ் தேசியத்தினுடைய அவர் அவருடைய அவர் அவருடைய பகுதி பெரிய முக்கியமான பகுதி.
ம். ம்.
ஆனால் அந்த பகுதியவே நம்ம பேச முடியாத அளவுக்கு, ஒரு பதிவுல பதிய முடியாத அளவுக்கு போய் ராஜபக்சேவோட கை கொடுத்து நின்றவர் திமுக.
அ, நின்றவரு. ராஜபக்ச வந்து எனக்கு கை கொடுத்தாரு, நான் அவனை தேடி போகல அப்படின்ட்டாரு.
அத அது திரிப்பு, அது அரசியல் திரிப்பு, அதை விட்டுருங்க. அந்த இடத்துக்கு நீங்க போயிருக்கலாமா?
ம், ம். ம். போயிருக்க கூடாது.
தமிழ் தேசியம் பேசிட்டு ராஜபக்சேனுடைய வர்ற இடத்துக்கு நீங்க போகலாமா?
ம். ம், ம்.
அது நீங்க பேசின தமிழ் தேசியத்துக்கு அசிங்கம் இல்லையா?
கேவலம். ம்.
மக்கள் பார்க்கறானே, இது மறைக்கக்கூடிய விஷயமா?
சரி, இது அவர் மாத்தி பேசின ஒரு கண்டனம் மட்டும் சொல்லி முடிச்சிருவோம்.
ம்
இந்த இந்த நிகழ்ச்சியில அதுதான் இப்ப முக்கியமானது.
ம் ம்
அதாவது என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆஹ், திமுக வந்து கூட்டணி தேர்தலுக்கு கூட்டணி கட்சிகளை சேர்க்கும், ஆட்சியில பங்கு கொடுக்குமா கொடுக்காதுன்னு சொல்லிட்டு பழைய காணொலிகள்லாம் நம்ம முகநூல்ல பார்த்தோம் அதிகமா. உங்களுக்கு கூட நான் நிறைய ஷேர் பண்ணி விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
இன்னைக்கு திமுகவை அழிக்க வந்தா எத்தனை உயிரை வேண்டுமானாலும் நாங்கள் பலி கொடுப்போம்.
இல்லை, எத்தனை உயிரை வேண்டாலும் பலி கொடுப்பீங்க. சரி, யார் உயிரை?
எந்த உயிரை?
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மாதிரி ஆட்களுடைய உயிரையா?
ஆ, ஆ, ஆ.
யாருடைய உயிரை பலி கொடுப்பீங்க சார்?
இல்ல உங்க கட்சி உயிரையா, இல்ல உங்க உயிரையா, யார் உயிரை பலி கொடுக்க போறீங்க?
இல்லை உங்க தோழர்களுடைய உயிரையா சார்? நீங்க பலி கொடுப்பீங்க.
ம், அதை நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீல்ல.
நீங்க திமுகவோட இருந்து கட்சியை பாதுகாக்கிறதுக்காக திமுக கூட்டணி இருக்கிற எல்லா தலைவர்களும், அவர் மட்டும் இல்ல, இஸ்லாமிய தலைவர்கள் முதற்கொண்டு, இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் முதற்கொண்டு, கட்சி தலைவர்கள் முதற்கொண்டு பலி கொடுப்பீங்கன்னு தெரியும்.
ம். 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 ம், தெரியும்.
உங்க வீட்டுல கொடுப்பீங்களா?
ஆ, நீங்க கொடுப்பீங்களா?
நீங்க கொடுப்பீங்களா?
எப்ப ஏன் முன்னாடி கொடுக்கல? அன்னைக்கு எ- எதிர்த்தியல தமிழ் தேசிய தினத்துல பேச போகும்போது.
அது இருக்குல்ல, நீங்க பலி கொடுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதான் ஆமா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கு தான் நமக்கு தெரியல.
ம், ம்.
அடுத்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா,
பேராசிரியர் ஜவாஹிருல்லா
அவர் இதுல பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். கருணாநிதி இஸ்லாமிய மக்களின் முதுகில் குத்தின துரோகி அப்படின்னு.
திமுகவோட அதிமுகவோட கூட்டணியில் இருக்கையில எண்ணற்ற மேடைகள்ல பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
அந்த காணொலி எல்லாம் எடுத்து பார்த்தா அவரை பேச பேராசிரியர்ன்றே சொல்ல முடியாது.
எடுத்து பார்த்தோம்னா
ஒரு பேராசிரியருங்கிறவர் கற்று படித்து தெளிந்து கருத்தில் முதிர்ந்து ஒரு நிலையான கோட்பாட்டில் பயணிக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு தான் அந்த கல்வி அறிவு. அவர் அதிமுகவில் பயணிக்க போகும்போது திமுகவை பற்றி பேசின பேச்சுக்கள் காணொலிகள் இருக்குது.
ம் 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 ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அவர் மேலே உள்ள அபிப்பிராயமே கெட்டு போயிடும்.
அவர் மாத்தி பேசாததையா சீமான் மாத்தி பேசிட்டாரு இன்னைக்கு.
அவர் ஜவாஹிருல்லா அவர்களோட இருக்கிற அபிமானம் அபிமானமே கெட்டு போயிடும்.
ம் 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 இப்படி எடப்பாடி இருக்காரு, மோடிஜி இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, அப்புறம் வேற யார் இருக்கா, ராகுல் காந்தி இருக்காரு. இப்படி எல்லா தலைவர்களையும் வந்து நம்ம உன்னிப்பா கவனிச்சோம் அப்படின்னா எல்லாருமே மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க, மாத்தி மாத்தி செஞ்சிருக்காங்க. அவங்கள கொள்கைக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்திருக்கிறத நம்ம கண்கூட பார்த்துருக்குறோம். ஆனா வந்து இன்னைக்கு சீமான் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியறாரு மாத்தி மாத்தி பேசுறதுல. ஏன்னா வந்து சீமானை வீழ்த்துறதுக்காக வேண்டி ஸ்ட்ராட்டஜியா கையில எடுக்கிறாங்களாம். மாத்தி மாத்தி பேசுறாரு, அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறாரு.
இல்லை,
ஏன் சவுக்கே நீ என்ன செஞ்ச? இருபத்தி ஒண்ணுல திமுக ஆதரிச்ச, இருபத்தி ஆறுல அதிமுக ஆதரிக்கிற, நீ மாத்தி மாத்தி செய்யலையா? ம்
இங்கே உள்ள சிக்கல் என்னன்னு கேட்டால், மாற்றி மாற்றி பேசுறதுங்கிறது எதை மாற்றி பேசுறதுங்கிறத நம்ம ஒன்று ரொம்ப நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக அதை பார்க்கணும்.
ம் ம் ம்
கொள்கையில் இப்போ நம்ம சொன்ன இப்போ பேசின தலைவர்கள் எல்லாமே தான் எடுத்த கொள்கையில் மாறினாங்க.
ம் ம்
இவர் வந்து மேடை பேச்சில் மேடைக்கு தகுந்த மாதிரி அந்த மேடையில் வந்து கட்சி சார்ந்த நபர்களை பார்த்தா அவங்களுடைய சிறப்புகளை சொல்லி பேசிட்டு கண்ணியப்படுத்தி இறங்கிடுவார்.
ம் ம் ம்
அது அந்த மேடையில் அப்படித்தான் பேச முடியும்.
நீங்க மாத்தி பேசுனது வந்து முதல்ல ஒரு கட்சியை எதிர்த்தீங்க, அப்புறம் போய் சரணடைஞ்சீங்க.
கொள்கையே மாறுறீங்க.
ஆ சீமான் பேசுற பேச்சுக்கள் வந்து அப்படி கிடையாது, கருத்தியலா எதிர்கொள்றாரு.
இப்போ நீங்கள்
ம்
அந்த கருத்தியல்ல வந்து ஒரு மனிதர்கிட்ட எல்லாமே கெட்ட பழக்கம் கெட்ட கருத்து இருக்காது, மோசமான கருத்து இருக்காது, சில நல்ல கருத்துக்களும் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ அவங்கள பற்றின சிறப்பிக்கிற மேடையில் நல்ல கருத்துக்களை பேசிட்டு இறங்கிடுவார்.
இறங்கிடுவாரு.
ஆனால் அரசியல் சாடல்ல பத்திரிகையாளர் சந்திப்புகளில் வந்து எந்த சமரசமும் இல்லாமல் சந்திப்பார்.
ம்
அதில்
எஸ்எம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துல அண்ணாமலையோட போய் வந்த உடனே பத்தியெல்லாம் ஏன்னா எண்ணத்தோட சேர்ந்துருச்சு, பெரிய கண்டுபிடிப்புல. இந்த இது சந்தானம் ஒரு படத்துல சொல்லுவாரு,
என்ன இல்லை ஏன்னா எனத்தோட சேர்ந்துச்சு மேடையில் வந்து நின்று அவர் பேசின பேச்சு அங்கே ஏதாவது சமரசம் இருந்துச்சா?
அங்கனையே அண்ணாமலைக்கு பதில் கொடுத்தாருல, அது அண்ணாமலை கொடுத்த அடி மட்டும் இல்லை, உங்களை மாதிரி ஊபிசுகளுக்கு கொடுத்த அடியும் கூடாது.
அங்கே ஏதாவது சமரசம் இருந்துச்சா? அதுதாங்க அது வந்து ஒரு அவர் அவருடைய அந்த பேச்சாற்றலை மழுங்கடிக்கிறதுக்காக மக்கள் அந்த பேச்சை நோக்கி சார சாரையா சாயிறாங்களா, அதை வந்து அதை மழுங்கடிக்கிறதுக்காக அவருடைய பேச்சில் ஒரு நியாயம் இல்லை, ஒரு நிலை நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறத அவர் கொச்சைப்படுத்தி மக்களை என்ன செய்றாரு இது பண்ணுறதுக்காக அவர் அதை அதை திமுக செய்யுது.
ம் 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 அப்படின்னு சொல்லி வீழ்த்தலாம்னு நினைக்கிறது. திசை திருப்புறாரு. அது சந்தானம் ஒரு காமெடியில சொல்லுவாப்புல.
ஆனால் கல்வி அறிவு உள்ளவங்க, க க அந்த கருத்தை உட்நோ உற்று பார்க்குறவங்க அவங்க வந்து அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணிடுவாங்க. அவர் என்ன பேசுறாருங்கிறத கரெக்டாக
ம் அது தெரியும், தெரியாமே அப்ப வந்து அறிவுள்ளவனுக்கு தெரியாமே சீமான் வந்து வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்காரு.
இல்லை அதான் சொல்கிறேன்ல, எழுபத்தி மூணு வருட காலமாக திமுக இருந்திருக்கு, அதில் பெரியார் கொள்கை இருக்குது, பகுத்தறிவு பேசியிருக்காங்க, எல்லாம் பேசியிருக்காங்க, எல்லாமே வந்து அவரை பேசாதீங்க விடுங்க.
ஆ ஆ ஈவேரா பெரியாரு ஈலி இல்ல இல்ல அவர் மாத்தி பேசுனதை ஒண்ணு சொல்லி காமிச்சிருவோம், எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல.
அவர் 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 அவரை முற அதாவது அவர் ஒரு முரண்பட்ட குப்பை, அவரை பேசாதீங்க.
ஆ
அவர் வந்து ஒரு முரண்பட்ட தன் வாழ்வியலையும் சரி அரசியல்லையும் சரி தன்னுடைய கருத்துக்களையும் கொள்கையிலையும் சரி ஒரு நிலைப்பில்லாதவர், ஒரு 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 நிலை இல்லாத பேச்சுக்கு சொந்தக்காரர்.
ம் ம் அவர் வாழ்வியலே முரண்தான். ம் குப்பை.
அவர் முரண்களின் குப்பை தான் அவர், அவரை விட்டுருங்க.
ம்
அப்போ அந்த அந்த சித்த அவர் பேசக்கூடிய அந்த கருத்துக்களை மக்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் இவ்வளவு பெரியார் இருந்தும் இத்தனை எழுபத்தி மூணு வருட கால திராவிட ஆட்சிகள் நடந்தும் முப்பது லட்சம் பேர் தான் பகுத்தறிவு உள்ளவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான் அப்படின்னா, திமுகவுக்கு வாக்கு, நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா முப்பது லட்சம் பேர் தான் பகுத்தறிவோட இருக்கான்.
ம். ம். பகுத்தறிவு உள்ளவன் இருக்கான்.
சீமானை விட்டுருங்க, செந்தமிழன் சீமான் அப்படிங்கிற ஒரு நபரை விட்டுருங்க.
ம், ம். ம்.
அவர் பேசுற கொள்கைகள் இருக்குல்லங்க, அதை எவனாவது மறுத்து போக முடியுமாங்க?
ம். ம். அத மறு முதல்ல.
ஏங்க உலக லெவல்ல பெரும் பெரும் ஆளுமைகள்ங்க, பெரும் பெரும் ஆளுமைகள் எல்லாம் போய் முட்டி இது சரியா வராது.
ம். ம்.
ஏங்க பில்கேட்ஸ் வந்து அவ்வளவு கோலோச்சுட்டாருங்க.
ஆமா.
அவர் கடைசியா போய் விவசாயம் பண்றாரு. அவர்கிட்ட பேட்டி எடுக்க போகும்போது அவர்கிட்ட கேட்கறாங்க, இங்கதான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வேலை கொடுக்க முடியும், ஆனா நான் இதை இறுதி இருந்த தொழில்நுட்பத்துல படித்தவனுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்டா.
ம். முடியும். படித்தவனுக்கு மட்டும் தான் குடுக்க முடியும்.
அதை எவ்வளவு அழகா சிம்பிளா எவ்வளவு அழகா அதை க அதை திரையிட்டு காட்டிட்டு போயிட்டாரு அண்ணன்.
சீமான் அதத்தானே மேற்கோள் சீமான் அதத்தானே மேற்கோள் காட்டுறாரு. ம். ஆ. ம்.
இந்த கருத்தை மறுக்க முடியுமாங்க?
முடியாதுல்ல. சீமானுடைய அரசியல தவிர்க்க முடியாது.
தற்சார்பு பொருளாதாரம், சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே காந்திய பேசின தற்சார்பு பொருளாதாரம் காந்திய மேடைகள்ல எங்கேயாவது பேசப்பட்டிருக்கா?
ம். ம், ம்.
காதி கிராஃப்ட்ங்கிறத தவிர இன்னைக்கு காதி கிராஃப்ட் இருக்கா?
ம், ம். இல்லையே!
அதனுடைய வர்த்தகம் என்ன, வளர்ச்சி என்ன?
ஜீரோ.
காங்கிரஸே ஊத்தி முடிச்சு அதை.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்டா காந்திய காந்தி அதான் சொல்றேன், காந்தி ஓட்ட கோட்டை கலட்டினா இவன் ஃபுல்லா கோட்டு போட்டு கொடுத்துறான்.
இவங்க தான் கோட்டு போட ஆரம்பிச்சுட்டாங்களே. <laughs> ம். போட ஆரம்பிச்சுட்டான்.
அப்புறம் எப்படிங்க அது காந்திய சிந்தனையை வளர்க்குறதா இருக்கும்? அதோட காந்தியுடைய கொள்கை தற்சார்பு பொருளாதாரம் போச்சு.
ம், ம். ம்.
அண்ணே அதை பேசுறாரு.
ம், ம்.
அப்ப ஒரு எங்க இருந்து வேலையை கொடுக்குறது எல்லாத்துக்கும்?
ம், ம்.
எல்லா பேரையும் படிக்க வச்சிட முடியுமா? முடியாது.
ம்.
சந்ததி மாறி தான் படிக்க. கேரளாவில் அனைவரும் நூறு சதவீதம் கேட்டால் அது ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்தாங்க, தலைமுறை மாறிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம தலைமுறை இன்னும் மாறல.
ம், ம்.
இப்போ தலைமுறை மாற போகும்போது நூறு சதவீதம் வாக்கு வரும்.
ம். ம்.
அப்போ நூறு சதவீதம் படிப்பு வரும். அப்போ நூறு சதவீதம் படிப்பு வரலைன்னா அப்போ படிக்காதவனுக்கு எப்படிங்க வேலை கொடுக்குறது?
ம், ம், ம். அத பத்தி சிந்திக்கணும்ல.
அப்போ அவனுக்கும் சிந்திக்கணும்லங்க, அவனுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா, குடும்பம் இருக்குல்லங்க, அவனுக்கு பசிக்கும்லங்க.
ஆமா.
அப்போ அனைத்து அப்போ அனைத்து தரப்பு மக்கள்கிட்ட இருந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனை.
அவன்ட்டயும் நீ வரி வாங்குறியல்ல?
அதை பேசுறத தவிர்க்க முடியுமா நீங்க?
ம். ம், ம்.
இதுக்கெல்லாம் பதிலே பேச முடியாதுங்க.
பேச முடியாது, முடியாது. அரசியலா எதிர்கொண்டா சீமான வீழ்த்த முடியாது.
எழுபத்தி மூணு வருட காலம் திராவிட ஆட்சிகள் பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம்னு சொல்ல போகும்போது இன்னமும் படிக்காதவனுக்கு வேலை கொடுக்கறத பத்தி சீமான பேச வச்சிருக்கா, இது திராவிடத்தினுடைய தோல்வி இல்லையா?
ம். ஆமா.
திராவிடத்தின் தோல்வி இல்லையா அது? அதை அப்படித்தானே பார்க்கணும். அவர் கருத்தை தவிர்க்க முடியாதுங்க, அவரை தவிர்க்கலாம்.
அது மு இ இருபத்தி இருபத்தி ஆறோட எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சிரும்.
இல்லை இப்போ இன்னைக்கு நேற்று ஒரு கருத்து கணிப்பு பார்த்தேன்,
ஆ.
ஒரே மனசு எனக்கு பூரிச்சிருச்சு.
சரி.
அண்ணனுக்கு அனுப்புனேன்.
ஆ.
பத்திரிக்கை வரலாற்றுலையே பத்திரிக்கை கருத்து கணிப்புலையே நாம் தமிழர் கட்சிக்கு இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு போட்டிருக்கிறாங்க.
ஆ.
அப்பண்டா பத்திரிகையில் அந்த ஊடகத்தை நான் கவனிக்கல, அந்த செய்தி வந்துருந்துச்சு.
எந்த ஊடகம் அது? சரி, காணொளி முடிச்சுட்டு நம்ம பார்ப்போம். ஆ.
ஆமாம், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஆ, ஆ.
அப்போ பத்திரிகை அதாவது விஜய்க்கு பன்னிரெண்டு, திமுகவுக்கு இருபத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு அதிமுகவுக்கு, இருபத்தி ரெண்டு நாம் தமிழர் அப்படி போட்டிருக்காங்க.
சரி. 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 நாம் தமிழருக்கு. ஆ. ஆ.
மூன்றாவது பெருங்கட்சியாக அதில் காமிச்சிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அது கருத்து கணிப்பை நம்ம பெரும்பாலும் நான் ஏற்கிறது இல்லை, ஏன்னா நியாயமற்ற முறையில் நடத்தப்படக்கூடியது.
ஆமாமா. ஆமா.
ஆனாலும் இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ம், ம். சரி.
ஏதோ ஒரு அப்ப ஏதோ ஒரு ஒரு சுழற்சி
அண்ணனே கேட்பாரு, பதினாறுல எவனாவது ஒருத்தன் ஒரு கருத்து கணிப்பு புடுங்கி எவனாவது சொன்னீங்களாடா சீமான் இத்தனை சதவீதம் எடுப்பான்னு?
இல்ல, அதெல்லாம் சொல்றேன்.
எல்லாருமே சீமான் வீழ்ந்துருவான் வீழ்ந்துருவான் போயிரும் போயிரும் தான் சொன்னீங்க.
உம்
ஆனா இன்னைக்கு சீமான் எட்டு சதவீதத்துல வந்து நிக்கிறாப்புல.
அப்ப நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, அப்ப என்னங்க ஏங்க, மனித உழைப்புக்கு தக்கன ஊதியம் கிடைக்குது.
ஆமா.
அந்த மனுஷன் பாவம் தன்னுடைய தன்னுடைய வாழ்வு, தன்னுடைய குடும்பம் எல்லாம், ஐயோ அவர் படுற அவஸ்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா,
கனவு. ம். வருமானத்தை விட்டு.
அந்த அத்தனை மணி நேரம் பயணம் பண்ணி கொண்டு வந்து உட்கார்ந்து பயணம் பண்ணிட்டு வந்து தன்னுடைய தங்கும் இடத்துல தயார் செய்ய தங்கும் இடத்துல வந்து இறங்க போகும்போது அவர் எவ்வளவு சிரமப்பட்டு கையை க சந்திக்கிறாரு.
ஆமா. எத்தனை பேரை வந்து சந்திக்கிறாரு ஓய்வு எடுக்காம.
அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் போட்டோ எடுக்கிறாரு.
ஆ.
அவர் அவர் அவ்வளவு நேரம் உட்கார்ந்து வந்திருக்கு, அவ்வளவு நேரம் நிற்கிறாரு, தொடர்ந்து நிற்கிறாரு, தொடர்ந்து பயணம் பண்ணி உட்கார்ந்து பயணம் பண்றாரு.
ம். ம். ம்.
அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பயணங்கள்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை.
ஆமா.
நமக்கெல்லாம் செத்த நேரம் போயிட்டு வந்தா உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம், அவர்கிட்ட உள்ள கொள்கை தெளிவு, கொள்கை முடிவு, நிலைப்புத்தன்மை, அறிவாற்றல், பேச்சாற்றல், இது எல்லாம் ஒருமுகமா இருக்கிற ஒரே தலைவர் நான் என்னுடைய நாற்பத்தி மூணு வருட கால அனுபவத்துல அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர வேற யாரும் இல்லை.
ரெண்டு. ம். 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 இருக்குது இருக்கு.
அது அதுல நிலைச்சிருப்பாரு.
ம்.
அவருக்கு இறைவன் போதிய ஆரோக்கியத்தையும் இதையும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஒரே ஒரு அறிவுரையை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சிருவோம்.
ம்
ஜப்பான்காரன் எதை எதையே கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிக்கிறதுக்கு பாருன்னு சொல்லுவார்ல சந்தானம், அது மாதிரி எவன் எவனோ என்னென்னமோ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் விட்டு போட்டு சீமான் மாத்தி மாத்தி பேசுறான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்த இந்த பரதேசிகளுக்கு எல்லா தலைவர்களுமே மாத்தி மாத்தி தான்டா பேசுறாங்க. நீங்களே உங்க குடும்பத்துல மாத்தி மாத்தி தான் பேசுவீங்க.
இல்லை, நான் அதுல இருந்து சற்று விலகுறேன்.
என்ன? ஆ.
எல்லா தலைவரும் இதை எழுதி கடந்து வந்த தலைவர்கள் போல தன்னுடைய கொள்கையில் மாற்றிக்கொண்டார்கள், மாற்றி பேசியிருக்கிறார்கள்.
ம். ம்.
பேசிய மேடை மாறி இருக்கிறது. அதிமுக மேடையில ஒரு மாதிரி பேசியிருக்கிறாங்க, திமுக மேடையில பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க
ஏன் நம்ம தலை நம்மளுடைய வழிகாட்டி ஐயா பழனி பாபா அவர்களே என்ன சொல்லியிருக்காரு? திமுக கொடியை பத்தி என்ன போ அடக்கம் பண்ணுங்கடான்னு சொல்லியிருக்காரு.
ம்
சாகும்போது என்ன சொல்லிட்டு போயிட்டாரு? மானமுள்ள ஒருத்தன் திமுக ஓட்டு போடுறாருன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
எல்லாருமே தன்னுடைய கொள்கையில மாற்றம் பேசியிருக்கிறாங்க.
ஆ.
ஆனா அவர்கிட்ட வந்து மேடையில தான் பேச்சு மாறும்.
ம்.
வெவ்வேறு மேடைகளுக்கு வெவ்வேறு பேச்சு பேசுவாரு.
ம். கருத்தியல் மாறும்.
ஆனால் அரசியல் மேடைகள்ல அவர் பேச்சு மாறவே செய்யாது.
ம். ம்.
இவங்க என்ன செய்றாங்க, தனி மனிதத்துல போய் கலந்துக்கிற ப்ரோக்ராம்ல பேசுற பேச்சையும் அரசியல் பேசியும் அவர் இங்கிலீஷ் படிக்காதேன்னு சொல்லலையே.
ம். ஆ. தமிழ் தேசியம் பேசுறாரு, புள்ளைய வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கிறாரு. ஆ. இது எனக்கு தேவைன்னா எந்த மொழியும் கற்பனை தான் அவர் சொல்றாரு. தமிழ் தேசியத்தினுடைய
இங்கிலீஷ் நான் படிக்க வைக்க, இங்கிலீஷ் யாரும் படிக்காதீங்கன்னு அவர் யாரும் எந்த மேடையிலும் பேசலையே.
சொல்லல சொல்லல. ஆங்கிலம்ங்கிறது அறிவு இல்ல, அது ஒரு லாங்குவேஜ்.
நான் படி அதாவது நான் படிப்பேன், என்னை நீ படிக்க சொல்லாத, எனக்கு தேவைன்னா நான் படிப்பேன்.
ஆ. ஆ. நான் படிச்சுக்கிருவேன்.
இப்ப நான் மலேசியா போனேன், ஓரளவுக்கு வியாபாரம் பார்க்குற அளவுக்கு மலாய் பேசுவேன்.
ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி என்னை போன்ற என் குடும்பத்தில் வந்தவங்க சவுதிக்கு போயிருக்காங்க, அங்க உள்ள தேவைக்கு தகுந்த மாதிரி நடைமுறை பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள அரபு பேசுறாங்க.
ம். அரபு பேசிக்கிருவாங்க. ஆமா.
எந்த ஜாப்பனீஸ் முதற்கொண்டு கத்துட்டு வர்றாங்க நம்ம தமிழர்கள் போய்.
ஆமா, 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 ஆமா.
அவங்களுக்கு தேவை என்றால் கற்பார்கள். நீ ஒரு சட்டத்துல போட்டு இதை கத்துக்குன்னு திணிக்காத.
ம். திணிக்காத.
அதைத்தான் அவர் சொல்றாரு.
உன்னை எதிர்க்கிறதே எங்களுக்கு ஒரு வேலையா போயிருது அப்புறம் அப்படின்னு.
அது அதை தான் சொல்றேன்.
ம்.
கருத்தியல் சுதந்திரங்கிறது வந்து அவனுக்கு தேவையான உணவு, உடை, படிப்பு, கல்வி, மொழி, உரிமை, ஜாதி, மதம் இதெல்லாம் அவன் தேர்ந்தெடுத்துக்கிடுவான்.
ம், ம், ம். முதல்ல இந்த நாட்டின் மக்கள் குடிமக்கள்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏதாவது ஒரு அட்டையை கொடுத்து தொலைங்கடா முதல்ல.
நீ திணிக்காத. ஏங்க இம்புட்டு அட்டை இருக்கு, மறுபடியும் அட்டையை கேட்குறீங்க.
ஒரு அட்டையை கொண்டு வாங்கடான்னு தானே சொல்றோம்.
ஒரு வருஷத்துல அந்த அட்டைகளை அப்டேட் பண்றது, அட்டைகளுடைய எக்ஸ்பைரியை ரினியூவல் பண்றது, போட்டோ மாத்துறது, கான்டாக்ட் நம்பர் சேஞ்ச் பண்றது, அட்ரஸ் சேஞ்ச் பண்றது, ஐயோ இந்த பிள்ளைகளை திருத்துறதுலயே பாதி வாழ்க்கை போயிருதுங்க.
இந்த ஏ. ம். ஏ. இதெல்லாம் வருமானத்துக்கு உண்டான வழியா வச்சிருக்காங்க. ம்.
பாதி வாழ்க்கை போயிருதுங்க, பாதி வாழ்க்கை போயிருது.
போயிருது. சரி, போர்வாள் வீரர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிடுவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றியும் வாழ்த்துக்களும். நாம் தமிழர்.